வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலையிலையும் கட்டாயத்திலையும் நிர்பந்தத்திலையும் நான் இப்போ இருக்கேன். நிர்பந்தங்கிறத கூட சொல்லக்கூடாது, கட்டாயம். அது காலத்தின் கட்டாயம். நான் எடுத்திருக்கிற முடிவு கரெக்டாக தப்பாங்கிறத நீங்களே சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நானும் இந்த முடிவை வந்து மாற்றிக்கிறதா இல்லை இதே மாதிரி அதை கண்டினியூ பண்ணி அந்த வழியிலே போகிறதாங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. ஆனால் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அது நல்ல முடிவாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா இனியும் வந்து நான் இந்த ஊரில் இருந்தால், இந்த வீட்டில் இருந்தால், எங்கள் அம்மா வீட்லேயும் இல்லை என் மதுரை வீட்டில் எங்கள் திருநகர்லையும் சூர்யா கூடயும் இங்கே இருந்தால் எனக்கு வந்து பாதுகாப்பும் இல்லை, சேஃப்டியும் இல்லை, மன உளைச்சல் எல்லாமே எனக்கு அதிகமாகிக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, நேற்று நடந்த சம்பவங்கள் உங்களுக்கே தெரியும். ஒன்றுமே இல்லாத விஷயத்தை ஊதி பெருசாக்கி அவன் டீவு கேட்டேன். சாதாரண ஒரு விஷயம். நான் வந்து ஏதோ ஒரு ஆத்திரத்தில் கோபத்தில் அவன்கிட்ட டேய் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வார்த்தைகளை விட்டேன். அவனும் திருப்பி என்னைய வார்த்தைகளை பேசினா, இதை வந்து அப்படியே விட்டுருந்தா இது எங்களுக்குள்ளே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே முடிஞ்சிருக்கும். தேவையில்லாமல் இதை மக்கள் முன்னால் கொண்டுகிட்டு வந்து லைவை போட்டு சுமிங்கிறவ பண்ண படுத்தின பாடு, போட்ட ஆட்டம், அட்டூழியம் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் கூட யோசித்தேன், எதுக்கு இவ இவ்வளோ தூரம் போட்டு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கிறா? நானும் என் மகனும் பேச்சுவார்த்தை முடிஞ்சு போயிடும், நாளைக்கு இல்லைன்னா என்ன அடுத்து இருபத்தஞ்சாந்தேதி தர்றேங்க போகிறேன், இதையே இவ்வளோ பெருசாக்கணுவ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவளுக்கு நான் இங்கே இருக்கிறது இடைஞ்சலாக இருக்குது போல். மதுரையில இருந்து இவளை வந்து போய் பார்த்து, ஏன்னா முந்தி மாதிரி கிடையாது, முந்தி இருந்த சுமிக்கு இப்போ இருக்கிற சுமிக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஒரு நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதில் கரெக்டாக இருக்கணும். நிர்பந்தம்னு சொன்னது சூர்யாவுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. பல பேர் உடனே வந்துடுவாங்க, சூர்யா வந்து உன் பிள்ளைய வந்து முதல்ல உன் பொண்டாட்டியை பிரிச்சா, இப்போ அடுத்து உன் பிள்ளைய பிரிச்சிட்டா, உன் குடும்பத்தையே வந்து அந்தல சிந்தனை ஆக்கிட்டா, குடும்பம் கலைஞ்சு போச்சு, இவ தான் எல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி சூர்யா மேலே பழிய போடுவீங்க. நான் அதுக்கு ஒரு துளி கூட சம்மதிக்க மாட்டேன். இப்போ நான் எடுத்திருக்க முடிவு என்னோட முடிவு, நான் என்னுடைய சொந்த முடிவு, என்னுடைய சுய புத்தியில் எடுத்திருக்கிற முடிவு. இதில் யாருக்கும் எந்த விஷயத்துலையும் ஒரு துளி கூட சம்பந்தம் கிடையாதுங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். ஆணித்தரமாக சொல்லிட்டு தான் அதை நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன். அதாவது இனிமே இந்த ஊரில் இருக்கிறதுக்கு எனக்கு ஐடியா இல்லை. ஒரே வார்த்தை, ஒன்று நான் வந்து கோயம்புத்தூர் போகலான்னு ஒரு பிளான் இல்லையா, எங்கே எங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்தோம் திருப்பூரில். திருப்பூருக்கு போனால் கூட அவளுக்கு ஒரு நாலு பேர் பழக்கம் இருக்குது, எனக்கும் அது தெரிஞ்ச ஊர், நாங்கள் அங்கே ஒரு ரெண்டு வருஷம் இருந்திருக்கோம். ஸோ நாளைக்கு ஏதாவது எனக்கு ஒரு நல்லது கெட்டதுனாலும் ஒரு நாலு பேர் வந்து நிற்பாங்க. ஒன்று அந்த ஒரு காரணம். இல்லாட்டினா பழகுன ஊர், எங்களுக்கு எங்கே அங்கே காய்கறி கடை இருக்குது, எங்கே பிரியாணி கடை இருக்குது, எங்கே மளிகை சாமான் வாங்கலாம், எனக்கு அங்கே போ அன் அங்கே போனால் வீடு கொடுக்குறதுக்கு ஆள்லாம் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்த ஊருங்கிறதுனால அவளும் அங்கே வேலை பார்த்துருக்கா, பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கா, சாய கம்பெனியில் வேலை பார்த்துருக்கா, வேறு என்னென்னமோ வேலைகள்லாம் பார்த்துருக்கா. சரி விடுங்க, அதை பற்றிலாம் நம்ம பேச வேணாம். இருந்தாலும் அது ஒரு நல்ல ஊர் அப்படி வச்சுக்கிடுவோம். இல்லையா நாங்கள் ஒரு வருஷமாக எங்கே இருந்தோம், கோயம்புத்தூரில் வந்து இதில் இருந்தோம்ல குண்டாசில். அப்போ அந்த ஊர் கோயம்புத்தூர் ஊர் எனக்கு அங்கே பழகின ஊர். கோவை கார்த்தி இருக்கிறாரு, இன்னும் கோயம்புத்தூரில் பல நல்ல நட்புகள் இருக்காங்க. என் தங்கச்சிங்க நிறையா பேர் எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் கோயம்புத்தூருக்கும் சம்பந்தம் இருக்குது நிறையா. அதனால் ஒன்று கோயம்புத்தூர் போயிடலாங்கிறது ஒரு பிளான், இல்லையா திருப்பூருக்கு போகலாமாங்கிறது ஒரு பிளான். ரெண்டு ஊர், இலுப்பூர்லாம் வேணாம், அது வேஸ்ட்டு. நான் ஏன் இந்த முடிவு எடுத்தேன்னா, இங்கே இருந்தேன்னு வைங்களேன், என்னுடைய மனநிலை திடீர் திடீர்னு மாறும். என் பேரை மேலே உள்ள அந்த ஏக்கம், அவனை நான் பார்க்க போகணும். இவன் வந்து வேணும்னே வீடியோவில் சுமிங்கிறவ அவனை காட்டி காட்டி வீடியோ போடுவான். அவன் என் கையில் வந்து சாப்பாடு ஊட்டுற மாதிரியும், இவளுக்கு பாயாசம் ஊட்டுற மாதிரியும், இவளுக்கு பர்பி ஊட்டுற மாதிரியும் ஏதாவது ஒரு வீடியோ போடுவான். போட்டு என்னை வெறுப்பேற்றுவான். அவனை பேச விட்டு வீடியோ போடுவான். இல்லையா ஏதாவது இவ எப்படி தெரியுமா சுமிங்கிறவ தொட்டியவும் ஆட்டி விட்டுக்குருவா, புள்ளையவும் கிள்ளி விட்டுக்குருவா. அந்த கதை தான் இவ கதை. என் பெத்த பிள்ளை எனக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள். இதே சூர்யா என்ன பண்ண, எப்போ அந்த மாதிரி அவன் பிரச்சனை பண்ணிட்டான்ப்பா, எனக்கு அவனுக்கு வாய் வார்த்தை முத்தி போச்சு, வாக்குவாதம் ஆயிருச்சுப்பா, ரெண்டு பேரும் கட்டி உருளாத குறைப்பா, நான் அவனை கெட்ட வார்த்தையில் தேனா மகனே அவன் இவன் சொல்லி கிழிச்சதும் பதிலுக்கு அவன் என்னையமும் எங்கள் அம்மாவையும் கெட்ட கெட்ட வார்த்தையில் கிழிச்சதும் என்னால் தாங்க முடியலப்பா. நான் வந்து இப்போவே வாப்பா ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், தூக்கி உள்ளே வைப்போம், ஏதோ ஏதோ பேசணும். ஆனால் என்ன பண்ண, ஒரே வார்த்தைங்க வா நான் பேசுகிறேன், என்ன பிரச்சனை, ஏன் இப்போ என்ன லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உண்டான டீலிங்கே எவ்வளவோ அதை பேசி முடிஞ்சு போய்கிட்டே இருக்குது. ஒரு ஐயாயிரம் ரூபா செல்ஃபோன் டீவு காசு பிரச்சனை, இதை எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் பெ பெ பெருசாக்கி போய்கிட்டே இருக்கீங்க, எனக்கு ஃபோனை போட்டு கொடு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என் நம்பர்லேருந்து தான் அவனை கூப்பிட்டான். கூப்பிட்டு பேசுகிறான் பத்தே நிமிஷம் அதுக்குள்ளே அவன் எல்லாம் நான் அவன் பேசுகிற பேச்செல்லாம் நியாயம் இருந்துச்சு. தம்பி இந்த மாதிரி எங்களுக்கு பணம் இருந்துச்சு, இப்போ தான் அவர் வந்து தீபாவளிக்கு அதுக்கப்புறம் வந்து பர்த்டேக்கு அது இதுன்னு சொல்லி செலவு பண்ணிட்டார், கையில் காசு சுத்தமாக இல்லை, இப்போ தான் உனக்கும் கார் டியூ கொடுத்தோம், பெனால்ட்டி காசு ஒரு ஒம்பது ரூபா கேட்டேன், மொத்த காசையும் கேட்டு முடிச்சிட்டேன், நாங்களும் இருபதாயிரம் ரூபா கொடுத்துட்டோம், இப்போதைக்கு எங்கிட்ட காசு இல்லை, வர்ற இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சுக்குள்ளே சம்பளம் வந்துரும்ப்பா, வந்தவொடனே அவர்கிட்ட கேட்காத, நானே அவர் அக்கௌண்ட்லேருந்து உனக்கு நான் பணத்தை போட்டு விட்டுறேன்ப்பா, ஒரு பிரச்சனை இல்லைப்பான்னு சொல்லி ஒரு நிமிஷம் சுமூகமாக பேசி அந்த விஷயத்தையே வந்து முடிச்சிட்டான். ஆனால் இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டு சுமி என்ன பண்ண, லைவில் உட்காந்துக்கிட்டு ஏய் பொட்ட பயலே, டேய் தேனா மகனே, டேய் அவனே இவனே, ஏன் பிள்ளையே வாடா நீ இப்போ அப்படி பேசுன, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாடுறா, இந்த பத்து மணிக்குள்ளே பாடுறா ஒரு சம்பவம் நடக்க போகுதுடா, ஆ ஊயின்னு ஒரே ரவுடித்தனமாக கத்தி கரைச்சலை கொடுத்து ஊரை கூட்டி மக்களை பூரா இதெல்லாம் எப்படி நடந்திருக்கும் நான் சொல்லவா, இதுக்கெல்லாம் பின்னணி யாருன்னு சொல்லவா, அந்த சுகையிலுங்கிறவன் தான். ஏன்னா அவனுடைய திட்டமே என்ன, இதில் எல்லா பேரும் சூர்யாவை குற்றம் சொல்கிறீங்க, சூர்யா தான் குடும்பத்தை கலைச்சு குடும்பத்தை பிரித்து இப்போ பிள்ளைக்கும் அப்பாவுக்கும் உண்டான உறவை பிரித்து, பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் உண்டான உறவை பிரித்து இன்னைக்கு அந்த சிலை ஆக்கி வச்சிருக்கா நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் கிடையாது. ஆறு வருஷமாக நாங்களும் தான் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம். இவ்வளவு நாள் சுமி இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணாளா? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த சுகைலுங்கிற கேரக்டர் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் சுமியோட செயல்பாடுகள்லையும் அவளுடைய பேச்சுவார்த்தையிலையும் அவளுடைய அந்த ஒரு அராஜக போக்குலையும் அவளுடைய முரட்டுத்தனமான வார்த்தைகள்லையும் அதிகமாக நான் பாதிக்கப்பட்டேன். சூர்யா மாத்திரம் திட்டினா பரவாயில்ல, அவ இவளுக்கு ஆகாதவ, எதிரி, சக்காலத்தி, எப்படி கூட வேணாலும் வச்சுக்கிறட்டும். ஆனால் நான் யார்? கட்டின புருஷன் தானே. அப்போ ஒரு குடும்பத்தை கலைக்கணும்னா அவன் எப்படி எப்படிலாம் பிளானை போட்டு என்னெல்லாம் சொல்லி கொடுத்து எட்டு மணிக்கு வர வேண்டிய லைவுக்காரி ஏழே முக்காலுக்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு என்னையவும் என் மகனையும் பிரிக்கிறதுக்கு எவ்வளோ பேச்சு, என்னையவும் சூர்யா சூர்யாவையும் என் மகனுக்கும் ஆகாம விடுறது ஏற்கனவே நடந்து போச்சு. அது அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஏற்கனவே ஆகாது. ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன்னா, என்னைய எதுக்காக என் மகன்கிட்ட இருந்து பிரிக்கணும்? பிரிக்கிற வேலையை பார்த்தது யார்? அப்போ சுகைலுங்கிறவன் இதுதான் சான்ஸு, இதை பயன்படுத்தி அவன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தி விட்டு வேடிக்கை பாரு, அவனை வச்சு உன்னால் அடிக்க முடியாது, ஏன்னா உன்னை நீ போய் ஏற்கனவே ஏமாந்து வந்துட்ட, வீடு வரைக்கும் வந்த, அந்த மூக்குப்பொடியை கூப்பிட்டுட்டு இவனும் வீடு வரைக்கும் வந்தா, ஆனால் எதுவுமே நடக்கலை. அப்படிங்கும்போது அடுத்த கட்டமாக அவன் வந்து கொஞ்சம் ஆஜானுபாகவானவன், எப்படி ஒரு உடம்பு விதமாக இருக்கிறவன் என்னை அடித்தா நானும் அடி வாங்கிட்டு கீழே விழுந்து ஏதாவது எனக்கு ஆகும். ஆக அவனால் அடிக்க முடியலை, அந்த சுகைலுங்கிறவனால என்னை எதிர்க்க முடியலை, என்னையும் சூர்யாவும் பழி வாங்க முடியலைங்கிறதுக்காக அப்படியே சுமி மூலியமாக தூது விட்டு சுமி வந்து அந்த விஷயத்தை அப்படியே ரைஸ் பண்ணி விட்டு அதை ஊதி பெருசாக்கி ஒன்றை பத்தாக்கி பத்தை இருபதாக்கி அவனை தூண்டி விட்டு பிரச்சனையாக்கி சண்டையை மூட்டி விட்டது சுகைல் சுமி ரெண்டு பேரும் தான். நான் ஒரே வார்த்தை சூரிய சூர்யா கிட்ட வந்து சொன்னேன், அந்த பிரச்சனையை அப்படியே முடிச்சிட்டான். இன்னைக்கு காலைல கூட கடவுள் மேலே ஆணையா என் மையன் எனக்கு ஃபோன் பண்ணினேன். எனக்கு இப்போ உங்களை உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு நான் வரலை, இதுதான் நான் உங்கள்கிட்ட பேசுகிற கடைசி ஃபோன், இதுக்கப்புறம் இனிமேல் என்கிட்ட நான் உங்கள்கிட்ட பேசவும் மாட்டேன், நீங்களும் என்கிட்ட எதுவும் பேச வேணாம், வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன் கால்லையோ டைரெக்டாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளவும் வேணாம். உங்களுக்கு நாங்களும் என் பிள்ளையும், அதாவது பேரன் என் பேரனும் யாருமே உங்களுக்கு இனிமேல் உங்கள் முன்னால் வந்து பேசவும் மாட்டோம், வீடியோ கால்லையும் வரமாட்டான் என் பேரன், என் பிள்ளையை பார்க்கவும் நீங்கள் வர வேணாம், இதோடு முடிஞ்சு போச்சு. நீங்கள் பணம் வேணுமா, பணம் எனக்கு கொடுக்குறத நீங்கள் நேரடியாக என் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட், அவ்வளவுதான். அதே மாதிரி என்னுடைய செல்ஃபோன் டியூ அதுக்கும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இல்லையா உங்களுக்கு இந்த தேதி கொடுக்க முடியலை, இந்த மாதம் வந்து அஞ்சாந்தேதி எனக்கு கொடுத்துருங்க, அடுத்த மாத காசை உங்களுக்கு சம்பளம் இருபத்தி மூணு டு இருபத்தஞ்சாந்தேதி வருங்கிறீங்கல்ல யூடியூப்பில், அன்னைக்கு வந்து அந்த பணத்தை எனக்கு ரெண்டையும் சேர்த்து கார் டியூவுக்கு ஒரு பத்து ஐநூறு, டூ வீலருக்கு இதுக்கு செல்ஃபோனுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா, பதினையாயிரத்தி ஐ ஐநூறுரூவாயை போட்டு விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். இனிமே உங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டேன். அதே மாதிரி இனிமேல் என்னையை பற்றி கண்டென்ட் எடுக்கிறதோ பேசுகிறதோ மீடியாக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த அம்மா சூர்யா பேசுகிறதோ இல்லை நீங்கள் பேசுகிறதோ கூடாது. நேத்தோட பிரச்சனை முடிஞ்சு போச்சு. உங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இதோட முடிச்சுக்கங்க. இனி என்னையை பற்றி ஒரு வார்த்தை பேசக்கூடாதுன்ட்டேன். நானும் அதுக்கு சரின்ட்டேன். இனிமேல் இந்த வீடியோவோட சரி, இனிமேல் அவனை பற்றி எந்த வார்த்தையும் நான் மீடியாவில் பேச மாட்டேன். நான் சொன்னேன்ல, உன்னைய பற்றி வீடியோக்களில் வந்து நீ நேற்று நைட்டு க பேசுனதை பூரா நான் ரெக்கார்டு போட்டிருக்கேன்னு சொன்னேன்ல. அவன் சொல்கிறான், நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பேசுனதை பூரா நான் ரெக்கார்டு போட்டு வச்சுருக்கேன், நீங்கள் எங்கே போய் கொடுத்தாலும் அதே மாதிரி நானும் கொண்டு வந்து அங்கே கொடுக்குறதுக்கு தயாருன்ட்டேன். இந்த ரெக்கார்டிங் போடுறதும் எனக்கு பிடிக்காது, யார் ரெக்கார்டிங் போட்டாலும் எனக்கு பிடிக்காது. என் கேரக்டரு இது தேவையில்லாத வேலை. நான் நேற்றே எதுக்காக ரெக்கார்டிங் பண்ணேன்னா, எனக்கு அதிகமான கொலை மிரட்டல், என்னைய வந்து வெட்டிடுவேன் குத்திடுவேன் சொன்னதுனால போட்டேன் என் பாதுகாப்புக்காக. அதை கூட நான் டெலீட் பண்ணிட்டேன். இனிமேல் அவனுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, என் குடும்பத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்படி உள்ள சூழலில் நான் இங்கே இருந்தேன்னு வைங்களேன், எனக்கு அதிகமான மன உளைச்சல். நேற்று கூட நைட்டு நான் தூங்கும்போது மூணு மணி, இந்த இந்த பக்கம் என்ன இருக்கும், இந்த இங்கே அப்படியே வலிச்சுக்கிட்டே இருக்குது, இந்த பக்கம் ஹார்ட் இருக்கும், இந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியலடா, இந்த பக்கம் இந்த நேற்று நைட்லேருந்து விண்ணு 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 விண்ணுன்னு அப்படியே குத்துது. அப்படியே மூச்சு விட்டா இப்படி இழுத்து விட்டோம்னா இந்த இடத்துல சுருக்கு சுருக்கு சுருக்குங்குது, வீங்கி இருக்கு, ஏற்கனவே வீங்கி இருக்கு. அதில் வந்து இது வேற, இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் புடப்பாக வீங்கிருக்கு. ஏன் என்னன்னு தெரியலை. இந்த இடத்துல ஹார்ட் இருக்கா இல்லை நுரையீரல் இருக்கா? இங்கிட்டு தானே ஹார்ட் இருக்கும், வலது பக்கம் ஹார்ட்டா இடது பக்கம் ஹார்ட்டா தெரியலை. ஆனால் இந்த இடத்துல வலிக்குது. இது என்னங்கிறத நீங்கள் தான் போடணும் கமாண்டில். ஆக எனக்கு நெஞ்சு வலி வேற வந்துருச்சு. ஏற்கனவே நெஞ்சு வலி இருந்துச்சு, இப்போ அந்த நெஞ்சு போக போக வீங்குது. நான் சொல்கிறது இட்லி வீக்கத்தை சொல்லலை, எனக்குன்னு சொல்லி இந்த இடத்துல வேற என்னமோ இந்த இடத்துல வலிக்குதுடா, பயங்கரமாக வலிக்குது, தூக்கம் இல்லை என்னால். கண்ணெல்லாம் பாருங்கள் அப்படியே காஞ்சி போய் கண்ணில் நைட்டு அழுது அழுது கண்ணில் தண்ணி இல்லை, தண்ணியே வற்றி போச்சு. ஏற்கனவே வேற வற்றி போச்சு, இதில் கண்ணுலையும் வற்றி போச்சு, எல்லா பக்கமும் எனக்கு தண்ணி வரலை. ஸோ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் இந்த ஊரில் இருக்கிறது எனக்கு பிடிக்கலை. ஊரை காலி பண்ணி கிளம்பி பேசாமல் கோயம்புத்தூருக்கோ தாராபுரத்துக்கோ இல்லை திருப்பூருக்கோ போகலாங்கிறது என்னுடைய பிளான். திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லேயும் தாராபுரத்துலேயும் இருக்கக்கூடிய எனது நட்புகள், என் தங்கைகள். ஏன்னா இப்போ யாரையும் நம்ம நம்பி பிரயோஜனம் இல்லை. என் தங்கச்சி பிள்ளைகளையும் என் மாப்பிள்ளைகளையும் தான் நான் நம்புகிறேன் முழுக்க முழுக்க. வீடு இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி விடுங்க, வாடகை எவ்வளவு, இல்லை வந்து ஒத்தி கூட பிடிக்கலாங்கிறது இருக்குது. ஏன்னா நகையை பூரா அட அடகு வச்சுருக்கேன். டூ வீலர் ஆட்டோ கன்ஸ்ட்ரக்டிங் ஆரம்பிக்கிறதுக்காக அடகு வச்சேன். அந்த பணம் என் பேங்க் அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. அதை பூரா அப்படியே எடுத்துகிட்டு போய் மொத்தமாக ஒரு ஒத்திக்கு ஒரு வீடை பிடிச்சி கூட இருந்துடலாம். இல்லாட்டினா திருப்பூர்லேயோ கோயம்புத்தூர்லேயோ ஒரு ஆட்டோ கன்சல்டிங் போட்டு கூட என் பொழப்பை ஓட்டலாங்கிறது என்னோடய பிளான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனது இந்த மன உளைச்சலேருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது யூடியூப்பை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு டூ வீலரில் கான்சன்ட்ரேட் பண்ணலாங்கிறத ஒரு பிளானில் போய்கிட்டு இருக்கேன். அதை பற்றி காலையில் கூட சூர்யா கிட்ட டிஸ்கஸ் பண்ணினேன். அவளுக்கு என்ன பழம் நழுவி பாலில் விழுந்து பால் நழுவி வாயில் விழுந்த கதையா, அவளுக்கு என்ன என்னமோ சொல்லுவாங்களே, கரும்பு திங்க கூலியா வேணும். நான் ஏற்கனவே வந்து எப்படா வந்து தனியாக வருவேன், எப்படா கோயம்புத்தூருக்கோ இல்லை தாராபுரத்துக்கோ இல்லை திருப்பூருக்கோ வருவேன் வருவேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு உண்டான சூழல் இப்போ அவளுக்கு அமைஞ்சு போச்சு. இனி அவளை கையில் பிடிக்க முடியாது. ஏன்னா இது அவளுடைய நிர்பந்தத்தில் எடுத்த முடிவு இல்லை. அவள் எனக்கு என்னமோ உட்காந்துக்கிட்டு தலையணை மந்திரம் போ போட்டுட்டா, உனக்கு செய்வனை வச்சுட்டா, அதனால தான் நீ வந்து தேவையில்லாமல் உன் மயங்கிட்ட போய் கத்தியிருக்க, சண்டை போட்டிருக்க, அந்த செய்வனை வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. அப்படிலாம் அதில் எனக்கு நம்பிக்கையும் கிடையாது. செய்வனை, இந்த செய்யப்பாட்டு வினை, இந்த வந்து தலையணை மந்திரம், இந்த மை வச்சுட்டா, இதில் எல்லாம் எனக்கு நூறு பர்சன்ட் நம்பிக்கை இல்லை. நேற்று நடந்த சம்பவம் யதார்த்தமாக நடந்த சம்பவம். என் குடும்பத்து மேலே ஏற்கனவே எனக்கும் என் குடும்பத்துக்கும் இந்த சுகையில்ங்கிறவன் வந்ததுக்கப்புறம் ஆகாமல் தான் போய் கிடக்கு. அதில் நேற்று ரொம்ப பிரச்சனை முத்தி போச்சு. இனிமேலும் இந்த ஊரில் இருக்கிறதாங்கிறது எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் என் தலைமையில சத்தியமாக நான் எடுத்த முடிவு. இதுக்கு சூர்யாவுக்கும் இதுக்கும் ஒரு துளி கூட சம்மந்தம் கிடையாது. நீங்கள் வந்து கமெண்டில் வந்துக்கிட்டு குடும்பத்தை பிரித்தவளே நாசமாக்கிட்டேன்னு சொல்லிலாம் கமெண்ட் போடாதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு இந்த ஊரில் வாழ பிடிக்கல, எனக்கு இந்த ஊரில் வசிக்க பிடிக்கல, எனக்கு இந்த ஊரில் இனிமே தொடர்ந்து இருக்க பிடிக்கல. இருந்தால் எனக்கு வந்து எல்லா யாபகமும் எனக்கு வந்து போகும், என் பேரனை பார்க்கணும்னு தோணும். அப்புறம் வந்து இவன் என்னைய சும்மா விட மாட்டான். இந்த ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆனால் நான் அழுக ஆரம்பிச்சிருவேன், உங்களுக்கே தெரியும். கண்ணீர் விடுவேன். என் பேரனை என் கண்ணில் காட்ட மாட்டேன். இவன் ஏதோ வேணும்னே வீடியோ போடுவாள் சுமிங்கிறவ என் பேரனை வச்சு. அதை பார்த்தோம்னா நான் அழுவேன். அழுதவொன்னே அதை வீக் பாயிண்டாக வச்சுக்கிட்டு இவளும் சூர்யாவும் என்னை கிழிப்பா. இந்த இப்போத்தான் ஒரு வாரம் ஆகுது சண்டை போட்டு, இப்போ பெத்த பிள்ளைய பார்க்க மாட்டேன், பேரனை பார்க்க மாட்டேன், குடும்பமே வேணாம்ட, திடீர்னு இந்த அப்போ அழுதுகிட்டு உட்காந்துருக்க, உன்னையெல்லாம் திருத்த முடியாது. நேற்று நைட்டே சொல்லிட்டா லைவில், எட்டு பத்து மணி லைவில் சொன்னா இல்லை, நான் இப்படி தான் பேசுவேன், அப்புறம் நாளைக்கே வந்து உன் குடும்பம் உன் பேரனை காட்டின உடனே அப்படியே மாறிடுவ, உன் குடும்பத்து மேலே உன்னை வந்து பிரிக்க முடியாது, பாசத்தை வந்து தடுக்க முடியாதுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவான். அதுக்கு தான் சொல்கிறேன், இங்கே இருந்தால் தானே அந்த நினப்பு வரும். பேசாமல் ஊரை விட்டு போயிட்டா இந்த எங்கள் அம்மா வீடையும் காலி பண்ண போகிறான்னு ஒரு பிளான். இப்போ வீட்டு ஓனர்கிட்ட போய் ஒரு வார்த்தை பேசிட்டு, எப்பா எனக்கு ஒத்தி பணத்தை ரெடி பண்ணுங்க, ஏன் எல்லா பணத்தையும் போட்டு மொத்தமாக வந்து போவோம், எனக்கு வேறு வழி தெரியலை, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வழி இருந்தால் கூட சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு ம மைண்டே வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. சரி என்னடா வாழ்க்கை பூரா எல்லாமே பணம் பணம் பணம்னு தான் இருக்காங்க. வா வாழ்க்கையில் ம மனுஷன் எதுக்கு சம்பாதிக்கிறான்? ஒன்று சம்பாதிக்கிற காசை வச்சு குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்கணும், இல்லையா கூத்தியா கூடவாவது நிம்மதியாக இருக்கணும். குடும்பமும் சரியில்லை, கூத்தியாவும் சரியில்லை, ரெண்டு பக்கமும் உரலுக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு ரெண்டு பக்கமும் இடி. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வாழணும்? பேசாமல் இடத்த சேஞ்ச் பண்ணுவோம், லொக்கேஷனை மாற்றுவோம், அப்போயாவது நம்ம மைண்டு வந்து நல்லா இருக்கான்னு பார்ப்போம். இப்படியே டிப்ரெஷன்லேயே போனேன்னா நான் கூடிய சீக்கிரம் மண்டையை போட்டுருவேன். ஏன்னா அந்தளவுக்கு இப்போ எனக்கு சில பேர் ஆறுதல் சொன்னாங்க. இன்க்ளூடிவ் என் தங்கச்சி மெர்சிமா கூட எனக்கு காலைல கூட ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க. நான் அதை கூட அந்த அம்மாட்ட கேட்டேன், ஏம்மா நீ பேசுனது எதுவும் நான் எடுத்து போடவாமா அப்படின்னு. இல்லைண்ணே அதெல்லாம் போட்டுறாதீங்கண்ணே, உங்களுக்கு நான் நான் வந்து உதவியாக இருக்கேன். அதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் முன்னால் வந்து நிற்பேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி இந்த நடந்த சண்டை இதை வந்து ஒரு கனவாக மறந்துடுங்க. அந்த அம்மாவும் பேசியிருக்கு நைட்டு என் மயன்கிட்ட வந்து, சின்ன மையன் பெரிய மையன் சுமி எல்லா பேருமே கான்காலில் இருந்து பாவம்டா அவங்க அப்பா அப்படின்னு சொல்லி எனக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணி நிறைய பேச்சுவார்த்தை அவங்களும் பேசியிருக்காங்க. என் இப்போ பிள்ளைகிட்ட என்கிட்டையும் பேசி ஆறுதலாக நாலு வார்த்தை பேசிச்சு. அண்ணே எதையும் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிறாதீங்க, அமைதியாக இருங்க, எல்லாமே நடக்கிறது ந நல்லதாகவே நடக்கும். யாருண்ணே அந்த பக்கம் யாருண்ணே, நீங்கள் பெத்த புள்ள தானே, இங்கிட்டு யாருண்ணே உங்கள் பொண்டாட்டி தானே, எந்த பிரச்சனையும் நீங்கள் வந்து பெருசுப்படுத்தாதீங்கண்ணே, விடுங்கண்ணே, ஒரு கோபத்தில் எடுக்கிற முடிவு நல்லா இருக்காதுண்ணே. நேற்றே அந்த அம்மாட்டையும் நான் டிஸ்கஸ் பண்ணினேன். ஏம்மா நான் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, நைட்டு பதினொன்றரை மணி இருக்கும், லைவெல்லாம் முடிச்சுட்டு அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் பேசுகிறேன். ஏம்மா எங்க எனக்கு வந்து இனிமேல் மதுரையில் இருக்கிற ஐடியா இல்லைம்மா, நான் பேசாமல் கிளம்பி கோயம்புத்தூருக்கோ தாராபுரத்துக்கோ திருப்பூருக்கோ போகலான் இருக்கேம்மாண்டேன். அண்ணே பொறுமையாக இருங்கண்ணே, அவசரப்படாதீங்கண்ணே, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கங்கண்ணே, அவசரத்தில் எடுக்கிற முடிவு எதுவும் சரி வராதுன்னு சொல்லி எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக இன்னும் பல சகோதரிகள் அவங்களும் அண்ணே நல்லா இருக்கீங்களா, ஒரு பிரச்சனை இல்லை இல்லை, மனசை வந்து சும்மா பெத்த பிள்ளை தானே பேசுனேன், தைரியமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் ஆறுதல் கொடுத்தீங்க. ஆனாலும் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. என் மனசு வந்து அவன் பேசின அந்த வார்த்தைகள்லேயே இருக்குது. என்னை என்ன வேணாலும் பேசட்டும், கெட்ட வார்த்தையில் என்னைய திட்டட்டும், ஆனால் எங்கள் அம்மாவை பேசுனது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அது அவங்க யார்? என்னைய பெற்றவங்க உனக்கு யார்? உன்னுடைய நன்னிமா, உன் பாட்டி, அப்படி உள்ளவங்களை நீ வந்து எப்படி இந்த இவ்வளோ தூரம் வார்த்தையை விட்ட? அது எவ்வளோ வேதனையான விஷயம். எனக்கு அதில் தான் தூக்கம் வரல. என்னை என்ன வேணாலும் திட்டட்டும், என்னை அடிக்கட்டும், மிதிக்கட்டும், கொல்லட்டும், நான் கவலைப்படவே மாட்டேன். என் பிள்ளை தானே அடிக்கிறான்னு சொல்லிட்டு கூட போயிடுவேன். ஆனால் என் பெத்த தாயை பேசுனதை என்னால் தாங்க முடியலை. அந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் நான் இப்போ இந்த ஊரை விட்டே காலி பண்ணி போகிறேங்கிறேன். அவன் வந்து இன்னமும் சொல்கிறேன், அதை உணரலை. நைட்டு பதினோரு மணிக்கு நான் பத்து மணி லைவ் போட்டதை அவனும் பார்த்துருக்கான். பார்த்துட்டு தான் காலையில் போனை போட்டு என்னையை பற்றி இனிமேல் வீடியோவில் பேசுகிறது, கண்டென்ட் எடுக்கிறது வேணான்னு சொல்கிறான். அப்போ அவனை பற்றி பேசுகிறத வந்து அவன் கேட்டிருக்கான்ல, அப்போ அந்த வீடியோவில் நான் என்ன பேசியிருக்கேன், என்ன என்ன வேணாலும் பேசி எங்கள் அம்மாவை ஏன்டா தேனான்னு கேட்ட அப்படின்னு சொல்லி எனக்கு வலிக்குதுடா, எனக்கு வருத்தமாக இருக்குடான்னு சொல்லியிருக்கேன்ல. நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? காலையில் ஃபோன் பேசினப்ப சரித்தா விடுங்க, நம்ம உங்கள் அம்மாவை நான் பேசினது தப்புத்தா, மன்னிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டிருக்கலாம்ல. ஆ இறந்து போனவங்கள யாராவது திட்டலாமா? இறந்து போனவங்க தெய்வத்துக்கு சமம். ஆ அதோடைய பாவம் உனக்கு தானே. உனக்கும் எப்படி என் வாயில் நான் சொல்லக்கூடாது. ஒருத்தர் இறந்து போனவங்களை திட்டுனா அந்த தாய் மன்னிக்குமா? இப்போ ஏ நானாக இருக்கப்போ இப்போ நான் என்னைய நான் ஏதாவது பேசினாவே சத்தியம் பண்ணுறதே தப்பு எங்கள் அம்மா மேலே. அதுவே அந்த அம்மாவுக்கு நான் சத்தியம் சத்தியம் சொல்லி பேசி பேசி எங்கள் அம்மா மேலே பூரா பாரத்தை ஏற்றி வச்சுருக்கேன். எங்கள் அம்மாவோட அந்த அது என்ன ம மையத்து, அதுக்கு பேர் என்னங்க சொல்லுவாங்க, ஆத்மாவில் பாரத்தை ஏற்றி வச்சுருக்கேன். அந்த அம்மாவோட ப உடம்பு வந்து கனத்து கிடக்கு. ம ம மையத்து வந்து இப்போ வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்கு, அலபாஞ்சிக்கிட்டு. அந்த மாதிரி நானே நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் பெற்ற பிள்ளை என் தாயை பற்றி இப்படி பேசும்போது அந்த தாய் வந்து எங்கள் அம்மா மன்னிக்கிற குணம் உள்ள தாய் தான். யார் நம்ம பேரன் தானே அப்படின்னு சொல்லி மன்னிச்சிரும். உன்னை பழி வாங்காது, அதோடைய பாவத்தையும் பழியும் உன் மேலே போடாது. இருந்தாலும் ஒரு ஒரு மகனா ஒரு பேரனா நீ என்ன பண்ணியிருக்கணும்? சரி நம்ம பாட்டியை திட்டிருக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? உணரணுமா இல்லையா? உணரலை. நீ இன்னும் என்கிட்ட காலைல பேசுனதில் கூட நீ மன்னிப்பு கேட்கல. எனக்கு அதுவே ரொம்ப வருத்தம். சரித்தா விடுங்கத்தா, என்னைய விட்டுரு, என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேணாம். நான் வந்து நம்ம ப அம்மாவை உங்கள் அம்மாவை பேசுனது தப்பு தான் தா, ஏதோ கோபத்தில் பேசிட்டேன், எமோஷனில் பேசிட்டேன்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தான்னா என் மனசு ஆறி இருக்கும். இல்லாட்டினா எனக்கு அது அப்படியே பாரமாகவே இருக்குது. ஏதோ ஒன்று ஏதோ ஒரு இது நடந்துருமோ, நம்ம அம்மாவோட இது வந்து போய் அவனை போய் ஏதோ தாக்கிருமோ அப்படின்னு சொல்லி எனக்கு மனசு வலிக்குது. இருந்தாலும் எங்கள் அம்மா எனக்காக எல்லாத்தையுமே பொறுத்து போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என் பெத்த தாய் அந்த மாதிரி யாரையுமே நினைக்காது. அந்த நம்பிக்கையோடு தான் நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக பழி வாங்குற ஆள் கிடையாது, சரியா? அதனால் மன்னிச்சிரும் எங்கள் அம்மா. நானும் என் பையன் பேசுனதை நான் மனசில் வச்சுக்கிறல. ஏதோ இதுவும் கடந்து போகும்னு போவோம். ஆனால் எனக்கு இங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல. நான் கிளம்புறேன். நான் இங்கே இருந்தேன்னா என் மனசு எப்படி வேணாலும் மாறும். அதனால் வந்து இங்கே எனக்கு சூர்யா கிட்ட தான் திட்டு விழுகும், வை வ வை வாங்கணும், இந்த பழையபடி போயிட்டானேன்னு சொல்லி. அதனால் எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, தாராபுரத்தில் இருக்கிறவங்க, திருப்பூரில் இருக்கிறவங்க யாராவது வீடு இருந்தால் சொல்லுங்கப்பா, ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஊரை காலி பண்ணிட்டு நான் வேறு ஊருக்கு போகிறேன். இதுதான் இப்போதைக்கு என்னோடய முடிவு. இனி போகிற விஷயங்களை எப்படி போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.